என்ன பூமாரி, காலையில எந்திரிச்ச மாதிரி இருக்கு. காலேஜ் எத்தனை நாள் லீவு?
இன்னும் ஒரு 10-12 நாள் லீவ் இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. தூக்கமே வரல, ஒரே வெக்கையா இருக்குப்பா. பேசாட்டு வீட்டுக்கு ஒரு ஏசி போடுறீங்களா? கடையில எவ்வளவு சிலு சிலுன்னு இருக்குது கூலிங்க. எனக்கு அது மாதிரி இருக்கணும்னு ஆசையா இருக்குப்பா. சீக்கிரம் ஒரு ஏசி போடுங்க, வெக்க தாங்க முடியல வீட்டுல.
ஏசியாமா? பழைய வீடுல இங்க மாட்ட முடியாது. கரண்ட் எல்லாம் அந்த 3 பின் 4 பின் கொடுக்கணும். இந்த வீட்டுல அப்படிலாம் கொடுக்க முடியாதே. அது இல்ல இல்ல எப்போ கொடுத்துருப்பேனே. சரி, அதுக்கு என்ன, ஒரு ஏர் கூலர் வாங்கிட்டா போச்சு. போரு என்ன, கடை வேலை பத்தானே முடிஞ்சிருக்கு. ஒரு மாசம் போகட்டு, நல்ல வீடா சொல்லி வச்சிருக்கேன். எதுவும் வீடு கிடைச்சிட்டுனா பெரிய வீடா வாங்கி அங்க உனக்குன்ட்டு தனியா ஒரு ஏசி ரூம் போதுமா?
தனி ரூமா எனக்கா? ஐ ஜாலி. அப்பாப்பா எனக்கு தனி ரூம்பா, அதுவும் ஏசி வச்சு நல்ல பஞ்சு மெத்தை போட்டு, அப்புறம் எனக்குன்னு தனியா கபோர்டு, எனக்குன்னு தனியா போனு எல்லாம், அப்புறம் ஒரு சின்ன டிவி கூட எனக்கு வேணும். நான் எதுனாலும் பார்த்துப்பேன்ல. இப்பதான் டிவிலே நம்ம செல்போன்ல பாக்குறதெல்லாம் டிவிலே வந்துருமாமே. எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்கப்பா, ஆசையா இருக்குது.
சரிம்மா, என் செல்ல மக கேட்டு நான் செய்யாம இருப்பேனா? நானே அப்பாவே நிறைய வாட்டி சொல்லி தான் வச்சிருக்கேன். நல்ல வீடா 2-3 பெட்ரூம் வச்சு துட்டு கொஞ்சம் கூடானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இங்க உள்ள தரகர் எல்லாத்தையும் சொல்லி தான் வச்சிருக்கேன். கிடைச்சிட்டுனா கண்டிப்பா மாறிட்டு நீ சொன்ன மாதிரி உனக்கு ரூமு, அதுல ஏசி, டிவி எல்லா வசதியோடு இருக்கும். சரியா? நேற்று வந்தார்ல ஒரு அங்கிள், அவருக்கு சாப்பாடு கொண்டு போறேன்.
அப்பா ஹோட்டலுக்கு போறீங்க? நானும் வரேன்ப்பா, எனக்கும் ஆசையா இருக்கு. கொஞ்ச நேரம் ஏசில இந்த மாதிரி இருக்கும்ல. அது இல்லாம நான் ஹோட்டலுக்குலாம் போனதே இல்லப்பா. ப்ளீஸ்ப்பா, நானும் வரேன்ப்பா. நீங்க பாட்டு பேசிட்டு இருங்க, நாங்க லிப்ட்லாம் இருக்கும்ல, மேலே இங்கேயும் போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். நீங்க பேசி முடிச்சுட்டு வந்துருங்க, ரெண்டு அப்புறம் சேர்ந்து வந்துடலாம்.
என்னடி பாத்திரம் கிடக்கு பூசணியா? ஹோட்டலுக்கு போறாளாம் ஹோட்டலுக்கு. பெசாட்டிடி, போய் வேலையை பாரு. ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வா.
சும்மா இருக்க மச்சி, பிள்ளைய போய் அதட்டுத. அவளும் வாரேன்னு ஆசைப்படுகா. பாவம், ஹோட்டல்லாம் அவ பார்த்ததே இல்லைல்ல. ஏசியில இருக்கணும்னு ஆசைப்படுகா. எங்கிட்ட ஒண்ணு வாங்கி மாட்டலான்டா பழைய வீடு, எதுவும் பீஸ் பீஸா அடிச்சுட்டு போயிட்டா அது வேற. அதான் கூடி சீக்கிரம் வீடு கிடைச்சிட்டுனா என் பிள்ளைக்கு தனியா ஒரு வீடு, தனியா ரூமு, ஏசி எல்லாம் சொல்லியிருக்கா. அது மாதிரி அவளுக்கு செட் பண்ணி கொடுக்கணும். இவ்வளவு கூட்டிட்டு போறது இல்ல. அவர் நார்மலா பேசினாலே ஒரு மணிக்கு தான் பேசுவாரு. ஏதோ பர்சனலா வேற பேசணும்னாரு. எப்படி நேரம் பேச போறாரோ தெரியல. சரி, என்னை எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, எல்லாரும் சாப்பிட்டுருங்க. என்ன, நான் வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
அப்படியாங்க, ரொம்ப நேரமா பேசுவாரோ? சரிங்க, அப்போ உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல சோறு வச்சிருந்தேன். நீங்களும் அங்க வந்து சாப்பிடுவீங்கல்ல? லேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடுங்க அவர் கூட இருந்து.
வேண்டாமா, நீ வேற, நான் என்ன சாப்பிடவா போறேன்? ஏதோ பேசணும்னாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு வர்றேன். சரியா? சாப்பிட்டு எடுத்து இருங்க.
ஏங்க, துளசிக்கு குங்குமப்பூ இருந்தா ஒன்று வாங்கிட்டு வாங்க. என்ன, வர பேரேன் நல்லா கலரா பிறக்கட்டுமே. டவுனுக்கு தானே போறீங்க? நல்லா குங்குமப்பூ, கொஞ்சம் ஆப்பிள், வேற கொஞ்சம் பேரிச்சம்பழம் அதெல்லாம் வாங்கி கொடுங்க.
அட, இருக்கிற வேலையில என் பேர பிள்ளைய மறந்தே போனேனே நானு. அதுக்கு என்ன, எல்லாமே வாங்கிட்டு வந்துருக்கேன். என்ன, எல்லா பழ வகைகளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் போட்டு கொடு.
அப்பா அப்பா எனக்கும் ஐஸ்கிரீம்லாம் இந்த வாங்கிட்டு வாங்கப்பா. ஐஸ்கிரீம் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
என் செல்ல மகளுக்கு வாங்காமையா? ஐஸ்கிரீம் வேற என்ன வேணும் சொல்லு. ஐஸ்கிரீமு அப்புறம் கேக்கு அப்புறம் வேற என்னமோ சொல்லுவாங்களே ஐஸ்கிரீம் கேக்கா, அந்த மாதிரிலாம் இருந்தா எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வரேன். என்ன உனக்கு வேற எதுவும் வேணுமா?
போதுங்க, கொஞ்சம்ட்டா போதுமே. துட்டெல்லாம் கறியா ஆக்கிடுவீங்களே. ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் பழ வகையெல்லாம் வாங்குதே இல்ல, எல்லாத்துக்கும் சூஸ் போட்டு கட் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். துளசி இந்தா உங்க மருமகளே வந்துட்டா, என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்க.
மருமகளே பஜாருக்கு போறேன், உனக்கு என்ன வேணும்? இருக்கிற வேலையில என் பேர பிள்ளைய மறந்தே போனேன். குங்குமப்பூ வாங்கிட்டு வரேன். எதுவும் சாப்பிட்டது வேணுமாமா?
மாமா ஊறுகாய் இருந்தா வாங்கிட்டு வரீங்களா? மாங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் ஒட்டு மாங்காய் உப்பு வச்சு சாப்பிடணும் போல இருக்கு, அதுவும் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் இந்த நெல்லிக்காய் இருக்குல்ல, பெரிய நெல்லிக்காய் தேனில் போட்டு ஊற வச்சிருப்பாங்களே, அது இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க. என்னமோ இதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்குது. அவர்கிட்ட சொன்னேன், அவர் டவுன் போனா வாங்கிட்டு வரேன்னாரு.
சரிம்மா நான் வாங்கிட்டு வரேன். நான் தான் போறேன்ல. வேற பழ வகையெல்லாம் அவங்க அத்தை வாங்க சொல்லலாம், எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வரேன். என்ன தினமும் ஒரு பழ ஜூஸ், சுகர் எதுவும் போடாம அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, ஜூஸ் போட்டு குடிச்சாலும் சரிதான்.
ஆ சரிங்க மாமா, டாக்டரும் அப்படிதான் சொன்னாங்க. சுகர் எதுவும் எடுத்துக்காதீங்க, ஜூஸ் எதுவும் வேணாம், பழம் வகையெல்லாம் கட் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னாங்க.
சரிம்மா அப்ப நான் போயிட்டு வரேன். காமாட்சி போயிட்டு வரேன். என்ன?
அப்பா எனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்கீங்க, மறந்து வந்துட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் பாத்துக்கோங்க. வாங்கிட்டு வந்துருங்க. அட எல்லாரும் போயிட்டாங்க, இன்னும் சாலிதான். அப்பா போயிட்டு எப்படியும் வர 5 மணி நேரம் ஆகுன்ட்டாரு. அன்னைங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனா அவங்க மத்தியானத்துக்கு தான் சாப்பிட வருவாங்க. அம்மா வீட்டுலதான் இருக்கும், அண்ணி வீட்டுலதான் இருப்பாங்க. ஜாலி, கார்த்தி எப்பயும் மீட் பண்ணலாம். அம்மா இந்த குடத்தை எடுங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
என்ன உமா, பையன் எப்படி இருக்கான்? ட்ரீட்மெண்ட் கோஆபரேட் பண்றானா?
அது ஏங்க கேக்கீங்க? இதெல்லாம் பார்க்க சக்தி எனக்கு இல்லைங்க, எனக்கு இல்ல. அவன் கோஆபரேட் பண்ண மாட்டேக்கான். டாக்டர்ஸ் எவ்வளவோ சொல்லியாச்சு, கோஆபரேட் பண்ண மாட்டேக்கான். வீட்டுக்கு போகணும்னு கத்துதான். என்னால அவனை முடியலங்க சமாளிக்க.
நீ எப்படியாவது சொல்லி எதையாவது சொல்லி ஒரு 3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க வை உமா. நான் வரலதான், நான் வந்தா அவன் கோஆபரேட் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். அதான் உன்னை மட்டும் கூட அனுப்பி வச்சேன். எப்படியாவது அவன்கிட்ட பேசி கோஆபரேட் பண்ண வை. 3 நாள்ல அவனுக்கு எல்லாம் கியூர் ஆயிரும், எல்லாம் மறந்துடுவான். பழையபடி நம்ம மகன் நார்மல் ஆயிடுவான் முன்ன இருந்த மாதிரி.
நானும் கடவுட்டாதாங்க வேண்டிட்டு இருக்கேன். என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்கவே முடியல. சத்தம் போடுறது கேட்காங்க உங்களுக்கு.
சரி அவனை கொஞ்சம் ஃப்ரீயா விடு, ஓவரா இது பண்ணாத, கொஞ்சம் ஃப்ரீயா விடு, அவனே ஒத்துப்பான். என்ன என் பேச்ச கேட்கறத விட உன் பேச்ச தான் கேட்பான். அவன்கிட்ட எமோஷனலா பேசு, கண்டிப்பா புரிஞ்சுப்பான். என்ன நான் இங்க வேற ஒரு விஷயமா வந்தேன். இப்போ நம்ம பையனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கேன். நம்ம முருகேசன் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு இருக்கான். அவன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும். பேசிட்டு அப்புறம் நான் கூப்பிடுறேன், சரியா? கமின். அட வா முருகேசா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். பாரு குளிக்க கூட இல்லைனா நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு இவ்வளவு நேரம் ஜன்னலை தான் பாத்துட்டு இருந்தேன். <laughs> சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நோ ப்ராப்ளம் முருகேசா, வா சேர்ந்தே சாப்பிடலாம்.
இருக்கட்டும் சார், நான் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்காக தான் சூடா வச்சு கொடுத்தா. உட்காருங்க சார், நானே உங்களுக்கு பரிமாறுதேன்.
அப்பா என்ன மனம் உனக்கு. அப்பா வீட்டு சாப்பாடுனா வீட்டு சாப்பாடு தான். சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. ஒரு புட்டி பிடிச்சிட வேண்டியதான். சாதம்லாம் கொண்டு வந்திருக்க, மத்தியானத்துக்கு சேர்த்தே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா சார், என் ஒய்ஃபு எல்லாமே வச்சுட்டாங்க. மத்தியானத்துக்கும் சாப்பிட சொல்லுங்க அப்படின்ட்டு சாதம் வச்சுட்டா.
கிரேட் பா, you are great man. நல்ல ஒய்ஃப், நல்ல ஃபேமிலி. சொல்லி சொல்லி என்னோட கண்ணே பற்றும் போல இருக்கு உன்னோட ஃபேமிலிக்கு.
அப்படிலாம் இல்லைங்க சார், சாப்பிடுங்க சார், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. முத இட்லி, உங்களுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்குமே. 2 சப்பாத்தி 2 இட்லி வச்சிருக்கேன். இந்த தலைகறி வச்சு சாப்பிடுங்க. மத்தியானத்துக்கு இந்த ஃப்ரை எல்லாம் மத்தியானம் வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஓகே அப்பா, நான் இப்பவுமே ரைஸ் சாப்பிட்டுதானே, டிஃபன் வேணா அப்புறமா எடுத்துக்கிறேன். என்னால இருக்க முடியல. மனம் என்ன மனமா இருக்கு. ஃபிஷ்ஷு, மட்டனு, தலைக்கறி, எப்பப்பப்பா காலையிலே விருந்துதான்.
சாப்பிடுங்க சார், சூடா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ, தலைக்கறினா பஞ்சா இருக்கு. செமப்பா, என்ன டேஸ்ட் அப்பா, என்ன ருசியா இருக்கு. இப்பெல்லாம் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? அப்பா மனமனமா இருக்குது. எங்க அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல்.
சார் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வீட்டுல மேடம் இப்பெல்லாம் சமைச்சு தர மாட்டாங்களா?
சமைச்சு அதெல்லாம் தரதான் செய்வா. இப்போ ஒரு ஒரு வருஷமாவே எங்களுக்கு ஏதோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால வீட்டுக்கு போனாலே ஒரே ப்ராப்ளமா தான் இருக்குது.
தப்பா எடுத்துக்காதீங்க சார். என்ன சார் சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை?
சாப்பாடுலாம் செஞ்சுதான்ப்பா கொடுப்பா. என் ஃபேமிலியை பத்தி உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியாதுல்ல, கொஞ்சம் தானே தெரியும். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒன்னு இடம் தெரியல, யாரோ என் ஃபேமிலிக்கு என்ன சூன்யம் பண்ணாங்களோ. சந்தோஷங்கிற வார்த்தையே என் வீட்டுக்குள்ள வர மாட்டேங்கி. நான் போனாலே பிரச்சனையா தான் இருக்கு. ஏன் என்னை பார்த்தாலே பிரச்சனையா இருக்குன்னு வையேன்.
சார் விளையாடாதீங்க சார். அது எப்படி சார், மேடம் நல்ல பார்த்த வரைக்கும் நல்ல டைப்பு, தம்பி அந்த மாதிரி தான். என்ன சார் விளையாடுறீங்க?
நோ நோ, விளையாட்டுக்கெல்லாம் பேசல முருகேசா. அதான் என் மனசுல நிறைய தீராத பாரம் இந்த ஒரு வருஷமாவே என்னை சுத்தி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. மனசுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு. யார்ட்டையாவது நம்ம மன திறந்து பேசினா தானே நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாகும். வீட்டுல ஒய்ஃப்ட்ட பேச முடியல, பையன் சுச்சுவேஷனே மாறிடுச்சு. உனக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும், உன்கிட்ட ஷேர் பண்ணணும் போல இருந்து அதான் இன்னைக்கு வர சொன்னேன்.
என்ன சார் சொல்றீங்க? என்ன தம்பிக்கு எதுவும் பிரச்சனையா? உடம்பு எதுவும் முடியலையா சார்?
ஆமா முருகேசா, அவனுக்கு உடம்புல பிரச்சனையா மனசுல பிரச்சனையான்னு இன்ன வரை எனக்கு கண்டுபிடிக்க முடியல. எப்ப பாரு என்னமோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கான். என்ன சொல்லனே எனக்கு தெரியல. நான் சொன்னேன்ல திருப்பதிக்கு போயிருக்காங்க குடும்பத்தோட, சும்மா சொன்னேன். திருப்பதிக்கு இல்ல, என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கண்டி போயிருக்காங்க.
ட்ரீட்மெண்டா? என்ன சார், என்ன பிரச்சனை? மூத்தவர் வெளிநாட்டுல தானே இருக்காரு, இளைய தம்பிக்கா?
ஆமாப்பா, இளையன் விக்ரம்க்கு தான். விக்ரம் நல்லா தான் படிச்சான் எடுத்தான். என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல. இடையில கொஞ்சம் ட்ரிங்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதாயிட்டான். நாங்களும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், முடியல. ஒரே பணம் பணம்னு எப்பவும் கேட்பான். நானும் பேக்கெட் மணி தானேன்னு நிசாரமா 5,000 10,000 லேக் கணக்குல எடுத்திருக்கான். ஓகே, நம்ம பையன் தானே, காலேஜ் படிக்கிறான், பசங்களுக்கு ட்ரீட் வைப்பான், பைக் வாங்குவான், அவங்க விருப்பம். சரி என்ஜாய்ஃபுல்லா இருக்கட்டும், நம்ம தான் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், அவனாவது கஷ்டம் தெரியாம வளரட்டும்னு நினைச்சிட்டு கேஷ் கேட்கனாலாம் எதுக்குன்னு கேட்காம நான் கொடுத்துட்டேன். அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
என் பையன் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டான். நானும் அடிச்சு பார்த்தேன், திட்டி பார்த்தேன், அவளும் எவ்வளவோ சொல்லி பார்த்தா அவன் கேட்கற மாதிரியே இல்ல. வீட்லயே இருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இதனால வீட்டுல ரொம்ப ப்ராப்ளம். அதான் நான் இப்ப வீட்டுக்கே அவ்வளவா போறது இல்ல. டெய்லி பையனை பத்தி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுவேன். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் போயிருக்காங்க என் ஒய்ஃபும் அவனும். ஆனா கோஆப்ரேட் பண்ணல போல. இப்போ கூட கால் பண்ணி கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் பண்ணது பண்றோம், 5 டேஸ் இல்ல 1 மந்த்னாலும் வச்சு நீங்க பாக்குற இதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி முதல்ல ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஒய்ஃப் அனுப்பி வச்சிருக்கேன்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நம்புற மாதிரியே இல்லையே. சார் முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நம்ம ஆபீஸ்ல பியூன் அவரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாரு. தம்பி கூட எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி புத்திமதி சொல்லி அவர் சொல்லி அந்த ஆளு கேட்டு நேற்று இருந்து நல்லா இருக்காரு. தம்பி ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆனாரு? என்னால நம்பவே முடியலையே.
ஆமாப்பா, அதான் எனக்கே தெரியல. ரொம்ப நல்ல பையன். என் பையனை பத்தி நானே சொல்லக்கூடாது. ரொம்ப நல்ல பையன். எல்லாம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவான். இடையில என்ன நடந்து வச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியல. என் ஒய்ஃப்டையும் கேட்டாச்சும் அவளும் தெரியலன்னு சொல்றா. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்டே கூட விசாரிச்சு பார்த்ததுல ஏதோ பொண்ணை லவ் பண்ணிருப்பான் போல எனக்கு தெரியுது. ஒன்னு ரெண்டு பேர் பேசுனதுல சொல்றேன். அதுல இருந்து இப்படி ஆயிட்டான்னு நினைக்கிறேன். எதுவும் மனசு விட்டு பேச மாட்டேதான். பேசினாதானப்பா நம்ம அதுக்கு ஒரு சொல்யூஷன் பார்க்க முடியும்.
ஆமா சார், பிள்ளைங்கிட்ட இந்த காலத்துல நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவே பழகிடணும். பேரண்ட்ஸ் மாதிரி நடந்துக்கிட கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே போனாதான் எல்லாமே நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இந்த காலத்துல என்னெல்லாமோ நடக்குது. நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
இந்த விஷயத்துல நீ கொடுத்து வச்ச முருகேசா, பாரு 12 இயர்ஸ் கிட்ட நீங்க இல்ல. உங்க ஒய்ஃப் சிங்கிள் மதரா இருந்து ரெண்டு பையனையும் பொண்ணையும் நல்லா வளர்த்து நல்லபடியா கல்யாணத்தையும் முடிச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நல்ல பையங்க. அன்னைக்கு பார்த்தாலே தெரிஞ்சுது, தங்கமான பசங்க. ஒரு சொன்னா சொன்னா அப்படியே கோடு போட்டு நடக்கிறவங்க. நல்ல பையங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச உன் ஃபேமிலியில. அதான் உன் ஃபேமிலியில.
என்ன சார் சொல்லுங்க, ஏன் தயங்குறீங்க? என்னோட ஃபேமிலியில
இல்ல முருகேசா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உனக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும். என் பையனை பத்தி உன்ட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் தான் கேட்கறேன், தப்பா எடுத்துக்காத. உன் குடும்பத்துல நான் ஏன் சம்மந்தி ஆகக்கூடாது?
என்ன சார் சொன்னீங்க? புரியல.
இல்ல முருகேசா, உன் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையனுக்கு கரெக்டான ஜோடி. நீ நினைக்கலாம், இவ்வளவு பெரிய வசதியானவன் ஏன் நம்ம குடும்பத்தை தேடி வரான்ட்டு நீ நினைக்கலாம். மூத்தவன் தான் வெளிநாட்டுல இருந்து அப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டான். இவனாவது என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இவனுக்கு வராத சம்பந்தம்லாம் இல்ல. படிச்சுட்டு இருக்கும்போதே ஏகப்பட்டவர் நீ நானும் போட்டி போட்டு கொண்டு தர வந்தாங்க. அப்பமெல்லாம் அவன் எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பான்ட்டான். அது இல்லாம இப்போ ட்ரீட்மெண்ட்ல வேற இருக்கிறான். கண்டிப்பா அவன் ரெக்கவரி ஆகி வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் பையன் நல்ல பையன், அவன் கெட்டவன் கிடையாது. அதனாலதான் உன்னை மாதிரி உன் குடும்பத்தை மாதிரி ஒரு குடும்பம் எனக்கு கண்டிப்பா கிடைக்காது. உன் பொண்ணை என் பையன் கல்யாணம் பண்ணா கண்டிப்பா அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் கியூர் ஆயிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதுக்கு இல்ல சார், அவ சின்ன பொண்ணு, இப்பதான் படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு கல்யாணத்தை பத்திலாம் யோசிச்சு கூட பாக்கல.
அதான் சார், உங்க குடும்பத்துல சம்மந்தம் பண்ண கண்டிப்பா நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். தம்பியை பத்தி எனக்கு தெரியும். ஏதோ மூட் அப்செட்ல அப்படி இருப்பாரே தவிர தம்பி ரொம்ப நல்ல டைப்பு.
எங்க காலத்துல எல்லாம் படிக்க கூட அனுப்ப மாட்டாங்க, சின்ன பிள்ளையிலே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இப்ப அப்படியா, படிப்பு வளர்ந்து நாகரிகம் வளர்ந்ததுனால 23 வயசு பெண்ணின் கல்யாண வயது, 25 வயசு நம்மளே மாத்திக்கிட்டாங்க. நீ கவலைப்படாத, நான் என் மருமகளை படிக்க வைக்கிறேன். படிக்க வச்சு என்ன என்னோட ஃபேக்டரி கம்பெனி எல்லாம் பாத்துக்க போறதே அவதான். கண்டிப்பா அவளை நல்ல ஒரு காலேஜில் நான் சேர்த்து வச்சு நான் படிக்க வைக்கிறேன். என் பையன் இருக்கான், என் ஒய்ஃப் இருக்கா, கண்டிப்பா பாத்துப்பாங்க. ஒன்னும் அவசரம் இல்லை முருகேசா. வீட்டுல எல்லார்ட்டையும் கலந்து பேசி ஒரு கைக்கு 10 மட்டும் யோசிச்சு எல்லாருக்கும் ஓகேனா மட்டும் என் முடிவை சொல்லு, சரியா? நீ வேண்டான்னு சொன்னாலும் உன்னை தப்பா எடுத்துக்கலாம் போறது இல்ல. என்னவோ உங்க ஃபேமிலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த காலத்துல எல்லாம் இப்படி ஒரு ஃபேமிலியை பார்க்கவே முடியாது. என்ன ஒரு ஒத்துமை, என்ன ஒரு விட்டு கொடுத்து போற தன்மை. அக்காலும் தங்கச்சி கோ சிஸ்டர்ஸ் அவங்க கூட அவ்வளவு ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அதான்.
சரிங்க சார், என் குடும்பத்துல நான் கலந்து சொல்லுவேன். நான் சொன்னா வேண்டான்னு யாரும் தட்ட மாட்டாங்க. இருந்தாலும் வீட்டுல எல்லார்ட்டையும் கலந்து பேசிட்டு உங்களுக்கு பதில சொல்லுவேன் சார். என்னை தப்பா எதுவும் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கல.
நோ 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 முருகேசா, நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன்? கல்யாணங்கிறது நம்ம நினைக்கிறது இல்ல. மேல இருக்கவன் ஒருத்தங்க பிறந்தாலே இவங்களுக்கு இவங்க தான், இவங்களுக்கு இவங்க தான் முடிச்சு போட்டு வச்சிருப்பாரு. அதுபடிதான் நடக்கும். நம்ம நினைக்கிறது என்ன இருக்கு சொல்லு. நீ வீட்டுல கேட்டுட்டு எனக்கு நல்ல பதிலா சொல்லு, ஓகே? எனக்கும் பெண் குழந்தை கிடையாது, உனக்கு தெரியும். ரெண்டும் பசங்க. சரி, மூத்தனாவது கல்யாணம் பண்ணி வர பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கும், நமக்கு நல்ல ஒரு மகளா, மருமகளா இல்ல மகளா இருப்பாங்க, நல்லா பாத்துக்கலாம்னு பார்த்தா அவன் கல்யாணம் முடிச்ச கையோடி அவன் அங்க கூட்டிட்டு போய் செட்டில் ஆயிட்டான். வேற பிள்ளை இருக்கு, தினமும் போன்ல ஹாய் பாய் அவ்வளவுதான், அங்க உள்ள பாஷையில பேசுது. இவனாக்காவது நம்ம ஊர் மண்ணில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லபடியா இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைப்பா.
சரிங்க சார், நான் வீட்டுல பேசிட்டு கண்டிப்பா சொல்றேன்.